Praise the Lord. மீண்டும் உங்களை இந்த காலை வேளையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதம் 84:10 நாம் வாசிக்கிறோம். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. பிரியமானவர்களே, தேவன் இந்த உலகத்தை படைத்த பொழுது எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டார். ஆனால் என்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில் பாவம் வந்ததோ அன்றைக்கு தீமையான விஷயங்கள் ஏராளம் இந்த உலகத்துக்கு வந்து சேர்ந்தது. அப்போ நம்ம வாழ்க்கைக்கு எது நல்லது என்பதை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். வேதத்தை நம்ம வாசித்து பார்த்தோம்னா சில காரியங்கள் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை விட இது நல்லது. நம்ம சில நேரங்களில் பெஸ்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணுவோம் பார்த்துக்கிங்களா? நம்ம வாழ்க்கையில் எது சிறந்ததுன்னு நம்ம தேடுவோம் பாருங்க. அப்படி தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, 1000 நாளை பார்க்கிலும் அவருடைய பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பல விஷயத்துக்காக இந்த உலகத்தில் பிரயாசப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் அதில் கிடைக்கிற சந்தோஷத்தை காட்டிலும் அதில் கிடைக்கிற மகிழ்ச்சியை காட்டிலும் தேவனுடைய சமூகத்தில் செலவழிக்கிற ஒரு நாள் ரொம்ப நல்லது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, தேவனுடைய சமூகத்தில் செலவழிக்கிற அந்த நாளுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், நாம் எவ்வளவு பிரயாசப்படுகிறோம். இன்னைக்கு நமக்கு ஆமென் தேவனுடைய சமூகத்தில் சபை கூடி வருகிற நாட்களை நமக்கு நியமித்து கொடுத்திருக்கும் பொழுது அந்த நாளை தேவ சமூகத்தில் செலவழிக்கிறதற்கு எவ்வளவு வாஞ்சியோடு கூட நம்ம பிரயாசப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் எது எது சந்தோஷம்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் சந்தோஷம் இல்லை. உண்மையான சந்தோஷம் தேவ சமூகத்தில் இருக்கிறது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்க, தேவ சமூகத்தில் இருந்துட்டு அந்த நாளை துவங்குகிறவருடைய காரியம் அவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கும். தேவ சமூகத்தில் நேரத்தை செலவிட்டுட்டு மற்ற நேரங்கள் செய்யும் பொழுது அலைக்கழிப்பு இல்லாமல், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த நாள் கடந்து போகிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் பாருங்க, தேவ சமூகத்துக்கு செல்லாமல் நாம் ஒரு நாளை கடந்து போகிறது எவ்வளவு கடினமாக இருக்குது, எவ்வளவு பிரச்சனையாக இருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் கூட பேசுகிறார். நீங்கள் இந்த உலகத்தில் 1000 நாள் செலவு பண்ணுறதை காட்டிலும் தேவ சமூகத்தில் இருக்கிற ஒரு நாள் அது நல்லதாக இருக்கிறது. அப்போ நாம் தேவ சமூகத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். தாவீது சொன்னார், ஆமீன், தேவனுடைய சமூகத்தில் தான் ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் இருக்கிறது. தேவனுடைய சமூகத்தில் தான் நமக்குரிய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. இதையெல்லாம் உலகத்தில் தேடினா கிடைக்கவே கிடைக்காது. உலகத்தில் எவ்வளவு பிரயாசப்படலாம், கடினமாக உழைக்கலாம், காலையில் துவங்கி இரவு 12 மணி வரைக்கும் நீங்கள் உழைக்கலாம். ஆனால் தேவ சமூகத்துக்கு போக வேண்டிய நாளை நம்ம மிஸ் பண்ணாமல் போய் உட்கார்றது தான் நமக்கு பெரிய ஆசீர்வாதம். அதுதான் நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நாம் தேவ சமூகத்துக்கு போகிறோமா? தேவனுடைய சமூகத்தில் ஒரு நாளை நாம் செலவழிக்கிறோமா? முந்தையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் முழுவதும் தேவனுக்கென்றே நம்ம ஒதுக்குவோம். காலையில் ஆராதனை முடிச்சுட்டு சண்டே ஸ்கூலு, அதை முடிச்சுட்டு சாயங்காலம் காஸ்பிள் ஊழியம், எங்கேயாவது கிராமங்களுக்கோ அல்லது ஹாஸ்பிட்டலுக்கோ போய் தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கிறதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போம் பாருங்களேன். ஆனால் இன்றைக்கி அதை பார்க்க முடியல. எப்படா ஆராதனை, கொஞ்ச நேரத்தில் 1.5 மணி நேரம் ஆராதனை, அதுலேயும் கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்துட்டு லேட்டாக போய் உட்காந்துட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போய் எப்போ ஓய்வு எடுப்போம், இல்லைன்னா சில வேலைகளை பார்ப்போம்னு நம்ம போயிடுறோம். இல்லை பிரியமானவர்களே, நம்ம தேவ சமூகத்தில் நேரத்தை செலவு பண்ணுகிறது நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு இதை பார்க்குற நீங்கள் தேவ சமூகத்தில் நேரத்தை செலவு பண்ணலையா? தேவ சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒருவேளை தேவ சமூகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? அது நல்லதுன்னு ஆண்டவர் உங்களுக்கு பேசுகிறார். அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தேவ சமூகத்தில் காத்திருக்க முக்கியத்துவப்படுத்துங்கள். தேவன் பெரிய காரியத்தை செய்வார்.